Friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல 10 வரிகளில் அறிவியல் வரபிரசாதமா சாபமா இந்த டாபிக்ல நம்ம கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அறிவியல் மனிதனின் வாழ்க்கையை முன்னேற்றிய ஒரு அதிசயம். மின்சாரம், கார், விமானம், கணினி போன்றவை அறிவியலின் கொடைகள். மருத்துவ முன்னேற்றத்தால் மனித ஆயுள் அதிகரித்துள்ளது. தொடர்பு துறையில் கைபேசி, இணையம் உலகை ஒன்றாக இணைத்துள்ளது. ஆனால் அறிவியல் சில நேரங்களில் சாபமாகவும் மாறுகிறது. அணு ஆயுதங்கள், குண்டுகள், போர்கள் உலக அமைதியை குலைக்கின்றன. சுற்றுச்சூழல் மாறுபாடு மற்றும் உலக வெப்பமடைதலும் அறிவியல் காரணமாகும். குழந்தைகள் மொபைல், இணையத்தில் அடிமையாகி போகிறார்கள். அறிவியல் நல்லது கெட்டது என்று இல்லை, அதன் பயன்பாட்டே முக்கியம். நன்மைக்காக பயன்படுத்தினால் அறிவியல் எப்போதும் வரப்பிரசாதமே. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இங்கிலீஷ், தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே கட்டுரை, பேச்சு போட்டி கட்டுரை, லெட்டர் ரைட்டிங் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த லாங்குவேஜ் வேணா எது வேணாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.